ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalல ரொம்ப சூப்பரான முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு டிஷ் ஒன்று ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். இது வந்து நல்லா சூடான சாதத்தோட சாம்பார் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் இது கூட வச்சுக்கலாம். ஆனால் வந்து நல்லா அந்த ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கருவேப்பிலையும் நல்லா அந்த எண்ணெயிலே பொரியட்டும். பொரிஞ்சதும் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பெரிய பூண்டு எடுத்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தோட அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்து கீராமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக தான். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதை அரைச்சி சேர்த்துருக்கோம் பேஸ்ட்டாக. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டு ஒரு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முட்டை கிரேவி மசாலா இருக்குல்ல, அது சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு முட்டையை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து அந்த வெள்ளை கருவு மட்டும் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம் நீல வாக்கில். அதை வந்து நல்லா போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதெல்லாமே நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் கரு இருக்குல்ல, அதை அப்படியே எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு அப்படியே ரொம்ப ரொம்ப நல்லா கலரி விடாமல் அந்த கரு உடஞ்சிராமல், இந்த முட்டையோட மஞ்சள் கரு உடஞ்சிராமல் லைட்டாக அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா அந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்துரும். அதுக்கப்புறமா இறக்கிட்டு நல்லா சூடான சாதத்தில் அதை பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.